ஹாய்,
ஹாய் ஹலோ, நாங்கள் உங்கள் Sagunthala SS Kumar. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எதுக்காக இந்த வீடியோனா, நிறைய உறவுகள் எங்கள்கிட்ட கேட்டுகிட்டே இருந்ததுக்கான வீடியோ தாங்க இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் எந்த ஊர், நீங்கள் உங்கள் வேலை என்ன, உங்களுக்கு எத்தனை பசங்க அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய உறவுகள் எங்கள்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்லாம் கேட்குறீங்க.
அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. சொல்லப்போனால் எங்களை அறிமுகப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது கூட சொல்லலாம்.
ஆமாம்,
ஆமாம், நான் என்ன படிச்சிருக்கேன்னா, நான் வந்து பெருசாக எதுவும் படிக்கலைங்க. நிறைய லைவ்ல எல்லாரும் கேட்குறீங்க, நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க போல் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. இல்லைங்க, நான் வந்து 6th standard தான் படிச்சிருக்கேன். அதுவுமே பாதி வரையும் தான் படிச்சிருக்கேன். சரிங்களா? இவங்க வந்து
நான் வந்து ஐடிஐ முடிச்சிருக்கேங்க. ஐடிஐ முடிச்சுட்டு இப்போ காளீஸ்வரி ரிஃபைனரியில் ஆர்ஓ ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாங்க, என்னோட வேலை என்ன அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஒரு 4-5 வருஷமாகவே வந்து வீட்டு வேலைக்கு தாங்க போயிட்டு இருந்தேன். பசங்க, ஏன்னா இவங்க திருப்பூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பசங்களை பார்க்கறக்கு ஆள் இல்லை. அதனால் வந்து நான் காலையில் போனால் நைட்டு வருவாங்க, நைட்டு தான் விடுவாங்க. வேறு எந்த வேலைக்கு போனாலும் டைமிங் செட் ஆகாது. அதனால் வீட்டு வேலை தான் ஒரு 5 வருஷம் நான் வீட்டு வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நமக்காக ஒரு தொழில் அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரோட்டோரம் இப்போ தள்ளுவண்டி கடை போட்டிருக்கேங்க.
ஃபாஸ்ட் ஃபுட் கடைங்க.
ஃபாஸ்ட் ஃபுட்டு டிஃபன் ரெண்டுமே பண்ணி போட்டிருக்கோம். நல்லா தான் போயிட்டுருக்கு எங்களோட வாழ்க்கை, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் எங்களுக்கு எத்தனை பசங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எங்களுக்கு 2 பசங்கங்க. என்னோட பெரிய பையன் வந்து +2 படிக்கிறான். சின்ன பையன் வந்து 8th standard படிக்கிறான்.
சின்ன பையன் வந்து 8th படிக்கிறான்.
எங்கள் ஊர் என்னன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எங்களோட ஊர் வந்து உளுந்தூர்பேட்டையான்னு கேட்குறீங்க. உளுந்தூர்பேட்டை இல்லைங்க, உடுமலைப்பேட்டை. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைங்க.
உடுமலைப்பேட்டை.
வந்து லாங் வீடியோ கண்டிப்பாக நீ அடுத்தடுத்து எங்களோட வாழ்க்கை வரலாறு எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க,
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் வரும்.
நோட்டிஃபிகேஷன் வரும்.
Okay, பாய்.
பாய்.